ஏமல எனக்கு அருப்பாஞ்சாலி அன்னையே, இந்த காத்திருவர்களை பேசி மகிழ்ந்திடும் கற்பில் சிறந்த மங்கையே. எனக்கு அரும்பாஞ்சாலி அன்னையே, இந்த காசிரியர்களை பேசி மகிழ்ந்திடும் கற்பிணி சிறந்த அடிமங்கையே. எமரி கோரு 18 நாள் கொண்ட சபதம் எண்ணி, நீ கோரு 18 நாள் கொண்ட சபதம் எண்ணி அந்த கொடியதுருடி படைகளை மடித்தாய், கொடியதுருடி படைகளை மடித்தாய், கொடியதுருடி படைகளை மடித்த அலைவள கூந்து அள்ளி முடித்தாய். அந்த பாவி சகுனி தன்னாலே உன்னை பகடலாகி விகடை செய்திட்டான், பாராவனம் ஓட்டினான் உன்னையே. நீ 18 18 நாள் பாரதம் முடித்த மாதா, 18 18 நாள் பாரதம் முடித்த மாதா, அந்த கொடிதுருடி படைகளை படித்தாய், கொடிதுருடி படைகளை படித்தாய், கொடிதுருடி படைகளை படித்த அலைவள கூந்தல் அள்ளி முடித்தாய். என் அன்னையே, என் அன்னையே.
இதெல்லாம் யார் உங்களுக்கு சட்டம் போட்டதுன்னு நான் எந்த குரு சட்டம் போட்டாங்கன்னு சொன்னாங்க.
எல்லாரும் சுத்து.
சுத்துங்கம்மா. மூணு பேர் சுத்துங்கம்மா.
மூணு பேர் சுத்துவாங்க.
ஒரே முட்டை சொல்றாங்க.
இந்த மாதிரி உயரமா போறவங்க இப்படி சுத்தணும்.
அப்படி போடா, அங்க போய் பாருங்க, இங்கே நினைக்கிறீங்க.
வெட்டி எல்லாம் உள்ள பாத்துக்கா, வெட்டியில் பாத்துக்கா.
செல்வ கணபதி கை துணிதேகா.
நெத்தி மட்டும் எடு.
சீரதாய் சீராய் பிரம்மனாவி சிறந்தி வாழ்பவளே போற்றி.
இந்த பொட்டை நிறுவனம் பண்ணிக்கலாம். புடவை கட்டணும்.
யாரு? கவி யாரு?
பாடு கம்பெனி வாத்தியார் பாடுறேன். பாடு.
மாத்தி மாத்தி போற.
அப்படியே அப்படியே ஏய் அப்படியே ஏய் ஏய் பின்னாடி வா.
மலரையனாவினாலோ மாற்றுமை பெற்ற ஓங்கி
மலரவினாலும் மாட்சிமை பெற்றி ஓங்கி
உலகெல்லாம் பண்ணி முந்தி ஓங்குதற்கு அருமையான அமலதரோ சென்மையுற்றே நறுமல தனில் உதித்தே
மென்மையுற்று
கலைமகள் திவ்ய செம்பொன் உன் கயலடி பாதம் போற்றி.
அவங்க கம்பெனியில் கூட ஒரு பாட்டு போடுறேன். உங்க கம்பெனியில் கூட இப்போ காட்சி பத்தி என்ன படியாச்சு இன்னொரு பாட்டு சொல்றேன்.
ஏய் பாட்டு சொல்ற பாடு. ஏய் கம்பெனி நிர்வாகம் பண்ண பாடுறா.
ஆ நான் ஒத்துக்கிறேன். ஆ
ஏதாவது தெரிஞ்சு பாடு. பாடு.
அம்மா உன் தரிசனம் தந்தாருமே அருமே. அம்மா உன் தரிசனம் தந்தாருமே அருமே. எத்தனை ஜனனமதி எடுத்த புவி,
அப்படியே
எத்தனை ஜனனமதி எடுத்த புவி, அத்தனைய வந்து காருமே பொடிய மாத்தாயே, அத்தனைய வந்து காருமே பொடிய மாத்தாயே.
பேரான சபைதனிலே பெயர் பெற்ற சூழியவள்.
அத்தனைய வந்து காருமே
பூ பாருப்பா, பூ போட.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஸ்மைல் ஸ்மைல் ப்ளீஸ், ஸ்மைல் பண்ணு.
ஆகாஷ் வா.
இந்த ரெண்டு.
கதை நான் மூஞ்சே தெரியல. சரி சரிம்மா, வருஷம் எப்போ உன்னால் முடியல அப்போ வீட்டுக்கு போ. அது கூத்தாடு வந்து ஊர் உள்ள வந்து சேரு.
டைமுக்கு டைமுக்கு நாடகத்துக்கு கரெக்டா
அது வீடியோல எல்லாம் சீக்கிரம் துணி பிடிக்கணும். அப்புறம் வந்து இந்த கிழமெல்லாம்
பாக்கு போடணும். கேஷ் ஒன்றா வச்சுக்கலாம்.
நல்லா
நாளைக்கு வேறு தானே போகிறோம்.
வேற யாருக்கு கொடுக்கணும்? அதை போய்
அது எந்த இதுல வச்சுக்கிட்டெல்லாம் இருக்காது. நீ எடுத்துக்கோ.
ஆளுங்களை பத்திரமா எட்டு பத்திரமா எட்டுனா டைமுக்கு வந்து எட்டு 1000 ரூபாய் தான் கொடுக்குறேன்.
ஐயோ ஐயோ, எனக்கு சட்டை வரல. சட்டை கொடுறா.
இருடா வரேன்.
நான் மாதிரி இப்போ கிளம்புறேன், போய் மாற்றிட்டு வந்துட்டேன்.
என்னம்மா 1000 ரூபாய் தான் கொடுக்குது?
அந்த கட்டை போயிடுறா.
இருடா வரேன், துணி 30 வயசு கீழே,
ஆ?
ஏதோ நான் போறேன், நான் கிளம்புறேன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி.
30 வயசு இருந்தாலும் ஓகே தான்.
பட்டாசு பாக்ஸ் அவரு கொடுக்குற மாதிரி வாங்கிக்கோ. இந்த நீ கொடுக்குற மாதிரி.
எனக்கு கிடையாதம்மா.
அப்பு.
இது அச்சம். எத்தனை அப்ப
ஏன் இல்லை?
Ruban Koothu Pattarai பயணக்கூடிய அன்பு உறவுகளுக்கு வணக்கங்கள்.
வணக்கம்.
இந்த தீபாவளி திருநாளிலே இந்த நாட்டுப்புற கலைஞர் வழங்கக்கூடிய இந்த கலைஞர்களுக்கு நல்ல முறையில் கொண்டாட வேண்டும் என்பதற்காக பண்ருட்டி கிராமத்தைச் சேர்ந்த, பண்ருட்டிமே ரெண்டு பண்ருட்டி இருக்குது, ஒரகடம் பக்கத்தில் பண்ருட்டி கிராமத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் தணிகாச்சலம் அண்ணன் அவர்கள் சிறந்த சேவகர், மக்கள் சேவகர் என்ற விருதை பெற்றிருக்கிறார். இந்த நல்ல நேரத்தில் தீபாவளி திருநாளிலே கொண்டாடும் கலைஞர்களுக்காக இந்த சிறிய உதவினை செய்த அன்பருக்கு இந்த அங்காளம்மன் குடும்பத்தின் சார்பாக நன்றிகளை சொல்கிறார்கள் கலைஞர்கள்.
நன்றி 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 நன்றி.
நன்றி. சரியா?
நன்றி நன்றி.